ராம சப்தம்னு ஒண்ணு சொல்லி கொடுத்துட்டீங்களா இல்லையா? அடுத்தது ரமா, அடுத்தது பழம், அடுத்தது புஷ்பம், அடுத்தது ஹரி, அடுத்தது மதி. இது மாதிரி ஒரு புல்லிங்கம், ஒரு ஸ்ரீலிங்கம், நபும்சகலிங்கம், இது மாதிரி பார்த்துட்டே போயிடலாம் இல்லையா? அப்ப ஏன் வந்து இந்த ராம சப்தம் சொல்லும் போது இது மாதிரி இருக்கக்கூடிய ஒண்ணு ஒரு 10 சப்தாச நீங்க இதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க சொல்றீங்களே, எதனால?
பைஹார்ட் ஆகும் எல்லாருக்கும்.
இந்த விபக்தி நல்லா பிடிபடும்.
Very good, very good. By heart ஆகும். ஒண்ணு ஒண்ணு அர்த்தம் எல்லாம் பிடிபடும். இப்போ முக்கியமான ஒரு காரணத்தை நான் சொல்றேன், சரியா? இப்ப நான் இந்த இடத்துல ஒரு வார்த்தை எழுத போறேன். இந்த சப்தத்தை நீங்க வாசிச்சது கிடையாது, கண்டிப்பா வாசிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இப்ப அர்த்தம் எவ்வளவு அழகா சொல்ல போறீங்க பாருங்க. எழுதட்டுமா?
நாரதஸ்ய.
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 சரி, நாரதஸ்ய அப்படின்னு நான் எழுதியிருக்கேன்பா. இப்ப இந்த நாரதஸ்ய அப்படின்றதுக்கு அர்த்தம் உண்டா இல்லையா இந்த வார்த்தைக்கு?
நாரதருக்கு.
என்ன
விபக்தி.
நாரதருடைய ஷஷ்டி விபக்தி.
விபக்தி.
ஷஷ்டி விபக்தி. நாரதரினுடைய சொல்லுங்க.
நாரதனுடைய.
ஆமா, நாரதரினுடைய. சரி, நாரதரினுடைய இதான். அப்ப வந்து இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நாரதாஸ், நாரதா போட்டு அபாஸ்ட்ரபி எஸ், நாரதாஸ். ஆமாவா?
ஆமா.
சரி, இப்ப நாரதசியன்ற அர்த்தம் கிடைச்ச உடனே நாரதசிய, நாரதனுடைய, நாரதனுடைய எது அப்படி கேள்வி வருமா வராதா?
வரும். வீணை.
வெரி குட், வீணை. உடனே என்ன பண்ணீங்க? இத பாருங்க, இங்க
வீணா.
வீணா, வீணா, நாரதசிய வீணா. என்ன அர்த்தம்?
நாரதருடைய வீணை.
நாரதரினுடைய வீணை. சரி, உடனே எதுன்ற கேள்வி வருமா வராத? நாரத அங்க ஒரு 4 வீணை இருக்கு.
சுவாமி நமஸ்தே சுவாமி.
நமஸ்காரம்பா, குட் பாய். நாலு வீணை இருக்கு, அதுல எது நாரதனுடைய வீணைன்னு ஒரு கேள்வி வருமா வராதா? உடனே அங்க உமாமா என்ன சொல்லிட்டா, இதோ இதுதான் நாரதனுடைய வீணைன்னு சொல்லிட்டா. இது இங்க பக்கத்துல இருக்கு இந்த வீணை தான் நாரதனுடைய வீணை. சரியா? என்ன இங்க மேல போடுட
இதமா
இதம் நாரதஸ்ய வீணா.
அச்சோ, தப்பு தப்பு. இதம்
ஏஷா.
ஏஷா.
ஸ்ரீலிங்கம். வீணா ஸ்ரீலிங்கம்.
ஏஷா, ஏஷா, இதோ இது
ஏஷா.
நாரதசிய வீணா. ஏஷா நாரதசிய வீணா.
நாரதஸ்ய வீணா.
இப்ப என்ன ஆயிடுது? நாரதசியன்ற ஒரு வார்த்தையை நீங்க தெரிஞ்சுட்டீங்க. அது கூட நீங்க இத சப்தமா வாசிக்கல. நீங்க வாசிச்சது என்னமோ ராம சப்தம் தான். ராம சப்தம் வாசிச்சதை வச்சு கம்பேர் பண்ணி பாக்குறீங்க. ராம சப்தம் அகாராந்தத்துல முடியறது, நாரத அப்படின்ற வார்த்தை அகாராந்தத்துல முடியறது. அடடே, அப்ப ராம சப்தம் மாதிரி நாரத சப்தத்தை சொல்லி பார்க்கலாம் போல இருக்கேன்னு சொல்லி பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. கரெக்டா ஒட்டி வந்துருது. ராமசிய நாரதசிய. அப்ப ராமசியனா ராமனினுடைய அப்படின்னு சொல்றோம். அப்ப நாரதசியனா நாரதரினுடைய. அடுத்தது வீணா. நாரதசியன்றது சஷ்டி விபக்தி, வீணா அப்படின்றது பிரதமா விபக்தி. புரிஞ்சுதா? அப்போ சப்தங்கள் நிறைய சப்தங்கள் சொல்லி பார்க்க சொல்லி பார்க்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆடட் வேல்யூ என்ன அப்படின்னா, உங்களை அறியாமலேயே நீங்க சென்டென்சஸ மேக் பண்ணலாம். புரியறதா?
புரியுதுண்ணா, புரியுது.
Very good, very good. இந்த பாடம் வரைக்கும்.